வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாம்லா. தலைப்புச் செய்திகள். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மும்மொழிக் கொள்கையே தமிழக மக்களின் விருப்பமாக உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் ஏற்படும் பாதிப்பு குறித்து விவாதிப்பதற்கான கூட்டு நடவடிக்கைக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திருத்தணி அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தாத்ரா நகர் ஹவேலியின் சில்வாசாவில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். நாடு முழுவதும் 25,000 மக்கள் மருந்தகங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற இலக்கை நோக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். மக்கள் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்திய பல்வேறு திட்டங்கள் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் செயல்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். ஐநா சபையில இதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க, யாரு கூட போய் ஐநா சபையில பேசினதில்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கலியன் பூங்குன்றனார் வரிகள்ல ஐநா சபையில உரக்க சொன்னது நம்முடைய பிரதமர் அவர்கள். காசி தமிழ் சங்கமம் மூன்று முறை நடத்தி இருக்கிறோம். பாரதியாருக்கு ஹிந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில அங்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறோம். 35க்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் வெளியூர்களுக்கு எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் திருவள்ளுவர் பெயர்ல கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டு தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் தமிழ் இலக்கியங்களுக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்கள்தான்.
மும்மொழிக் கொள்கையே தமிழக மக்களின் விருப்பமாக உள்ளது என்றும் திரு எல் முருகன் தெரிவித்தார்.
மக்கள் வந்து எந்த அளவுக்கு மும்மொழி கல்வியை வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. மக்கள் விரும்புகிறார்கள், மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மக்கள் வந்து மூன்றாவது மொழியை கற்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மக்கள் விரும்பும் பொழுது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. என்னுடைய மகன் இன்னொரு லாங்குவேஜை கற்கணும் அப்படிங்கும் போது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கும்.
மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் ஏற்படும் பாதிப்பு குறித்து விவாதிப்பதற்கான கூட்டு நடவடிக்கை குழுவின் ஆலோசனைக் கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக மேற்குவங்கம், தெலங்கானா, ஒடிஷா உள்ளிட்ட 7 மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கு இன்று அவர் கடிதம் எழுதியுள்ளார். கூட்டு நடவடிக்கை குழுவில் சேர ஒப்புதல் வழங்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை வகுப்பதற்காக ஒரு மூத்த பிரதிநிதியை நியமிக்குமாறும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் அனுமதி இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்ட இயலாது என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இன்று காட்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த அணையை கட்டுவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்காது என்று கூறினார். சட்டத்திற்கு புறம்பாக எந்தவொரு நடவடிக்கையும் மத்திய அரசு மேற்கொள்ளாது என்றும் அவர் தெரிவித்தார். மேகதாதுவில் அணை கட்டப்படும் என்று கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா கூறுவது சட்டத்திற்கு புறம்பானது என்றும் திரு துரைமுருகன் கூறினார். சமக்கல்விக்கான பிஜேபியின் கையெழுத்து இயக்கத்திற்கு மக்களின் ஆதரவு பெருகி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இன்று கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மே மாதத்திற்கு முன்னதாகவே 1 கோடி கையெழுத்து என்ற இலக்கு எட்டப்படும் என்று கூறினார். இந்த கையெழுத்து இயக்கத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் கையெழுத்திட்டு வருவதாகவும் திரு அண்ணாமலை தெரிவித்தார். அரசு பள்ளி மாணவர்கள் பல மொழிகளை கற்க வேண்டும் என்று நினைப்பதை அரசே தடுக்க நினைப்பது அநீதியாகும் என்று தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் கூறியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களின் கவனத்தை திசை திருப்பவே இதுபோன்ற பிரச்சினைகளை திமுக கையில் எடுத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். பாலியல் குற்றங்களை தடுக்க உறுதியான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை என்றும் திரு ஜி கே வாசன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது சர்வதேச மகளிர் தினம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 14 பேர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச கடல் எல்லையை தாண்டியதாக கூறி இலங்கை கடற்படையினர் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் துறைமுகத்திலிருந்து சுமார் 90 விசைப்படகுகள் நேற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் சென்ற ஒரு விசைப்படகினையும் அதிலிருந்த 14 மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி இலங்கை பகுதிக்குள் வந்ததாக கூறி நேற்று இரவு கைது செய்துள்ளனர். இவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு பிறகு இவர்கள் அனைவரும் இலங்கை மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
திருத்தணி அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். அரசு பேருந்தும் டிப்பர் லாரியும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே வேலூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் கேஜி கண்டிகை என்ற இடத்தில் மகனகாளியாபுரம் சென்று கொண்டிருந்த தடம் எண் 48 என்ற அரசு பேருந்து திருத்தணி நோக்கி வந்து கொண்டிருந்தது. தனியார் பெட்ரோல் பங்க் அருகே வரும்போது திருத்தணியிலிருந்து செம்மண் ஏற்றிக்கொண்டு எதிரில் வந்த தனியார் டிப்பர் லாரி அரசு பேருந்தின் மீது மோதியதால் பலத்த விபத்து ஏற்பட்டது. இதில் அரசு பேருந்து நடத்துனர் உட்பட பேருந்தில் இருந்த குழந்தைகள் என 24 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திலேயே 4 ஆண்கள் இறந்துள்ளனர். இவர்கள் எந்த ஊர், இறந்தவர்கள் யார் என்ற விவரம் தெரியவில்லை. பிரேதத்தை கைப்பற்றி திருத்தணி போலீசார் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
நவீன நகர திட்டத்தின் கீழ் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் தஞ்சாவூர் மாநகராட்சி முதலிடத்தை பிடித்தது. இதன் காரணமாக 165 கோடி ரூபாய் வளர்ச்சி நிதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக மேயர் திரு ராமநாதன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
சிட்டிஸ் 2.0 என்ற திட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை தஞ்சை மாநகராட்சி பெற்றிருக்கிறது. இது 100 நகரங்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு. 18 மாநகரங்களில் முதன்மை இடமாக தஞ்சை மாநகராட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டம் 165 கோடி சுகாதாரத்திற்காக பயன்படுத்துவதற்கென்று ஒப்பந்தமிடப்பட்டிருக்கிறது. இதில் அவர்கள் வாகனங்கள் வாங்குவதற்கும் பேட்டரி வெஹிக்கிள்ஸ் பெறுவதற்கும் JCB போன்ற இயந்திரங்கள், குப்பைகளை அகற்றக்கூடிய இயந்திரங்கள் என அனைத்தும் பெறுவதற்கான தொகையாக ரூபாய் 165 கோடியை நமக்காக சிட்டிஸ் 2.0 குழு வழங்க இருக்கிறது.
தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரித்தும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிலும், வட தமிழக மாவட்டங்களில் இயல்பை விட ஓரிரு இடங்களில் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கும் அதிகரித்து காணப்படலாம்.
மாவட்டச் செய்திகள். நீலகிரி மாவட்டம் வெலிங்டன் ராணுவ பயிற்சி மையத்தின் சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. சேலம் மாவட்டம் பாலமலையில் புதிய தார்ச்சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி இன்று ஆய்வு மேற்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் பூலுவப்பட்டி தொடக்கப்பள்ளியில் உணவு திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவர்கள் 100க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை தயாரித்து காட்சிப்படுத்தினர்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் டிஜிட்டல் கைது மோசடி தொடர்பாக 15 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஈரானின் டெஹ்ரானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் லீக் ஆட்டத்தில் இந்தியா இன்று 73-19 என்ற புள்ளிக்கணக்கில் மலேசியாவை வென்றது. பிராக் செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அரவிந்த் சிதம்பரம் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மும்மொழிக் கொள்கையே தமிழக மக்களின் விருப்பமாக உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் ஏற்படும் பாதிப்பு குறித்து விவாதிப்பதற்கான கூட்டு நடவடிக்கை குழுவின் ஆலோசனைக் கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திருத்தணி அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். ஆசிய மகளிர் கபடி சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.